திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வேலம்மாள் பள்ளியில் தொழிலதிபர் ரத்தன் டாடாவை கௌரவிக்கும் வகையில் 800 மாணவ மாணவிகள் ஒன்றிணைந்து அவர் உருவத்தை வரைந்தது போல் நின்று உலக சாதனை புத்தகத்தில் இடம் பெற்றுள்ளனர். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை பகுதியில் அமைந்துள்ள வேலம்மாள் வித்யாசாரம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் மறைந்த தொழிலதிபர் ரத்தன் டாடா அவர்களை கௌரவிக்கும் வகையில் பள்ளியின் தாளாளர் சுடலை முத்துப்பாண்டியன் அவர்கள் நிகழ்ச்சி ஏற்பாட்டில் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு ரத்தன் டாடா அவர் பிறந்து வளர்ந்து தொழிலில் சாதனை படைத்த வரலாறு தொடர்பாக ஆசிரியர்கள் மாணவ மாணவிகள் மத்தியில் உரையாற்றினார்கள். பின்பு அவரை கௌரவிக்கும் வகையில் பள்ளி வளாக மைதானத்தில் 800 மாணவ மாணவிகள் 20,000 சதுர அடி பரப்பளவில் ஒன்றிணைந்து அவர் உருவத்தை வரைந்தது போல் நின்று இன்டர்நேஷனல் வேர்ல்ட் ரெக்கார்டு இடம் பிடித்து அசத்தினார்கள். பின்பு IWR international world records உலக சாதனை பதிவு செய்த சான்றிதழை லயன் அம்பாசிடர் டாக்டர் செந்தில் அரசு அவர்கள் பள்ளி தாளாளர் அவர்களிடம் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்களும் மாணவ மாணவிகளும் 800க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
என்ற ஒரு பொன்னாள் தொழில் நகரமாக மாற்றிய ஒரு மாபெரும் டாடா குழுமத்தின் பெருமகனார் சமீபத்தில் மறைந்து விட்டார். அந்த பெருமகனாரை படம் பிடிப்பதில் கொஞ்சம் வித்தியாசம். நான் கிராமத்துக்கு வந்து போட்டோ பிடிக்க எனக்கு தெரியாது. நம்ம பிள்ளைகள்லாம் 800 பிள்ளைகளை உட்கார வைத்து, ஐயா பேர் உங்க பேர் சார்?
மிஸ்டர் செந்தில் அரசு அவர்கள் வழிகாட்டுதல்படி ட்ரெயின் மூலம் டாட்டாவை நம்ம பிடிச்சிருக்கோம். உலகமெல்லாம் பெரிய மனிதர். அந்த டாட்டா என்பவர் அப்பா பேர் மறந்து போச்சு. தாயும் தந்தையும் பிரிஞ்சிடுறாங்க, தனித்தனியாக கல்யாணம் பண்ணிட்டு போயிடுறாங்க. அந்த டாட்டாவை பாட்டி வளர்க்கிறார். அந்த பெருமகனாருக்கு ஒரு லவ்வர் இருக்காங்க. யுத்தம் வந்த உடனே ரெண்டாவது உலகத்துல லவ்வரும் பிரிஞ்சிடுறாங்க. இறுதியாக தனிமையாக இந்தியாவை வளர்த்ததில் மிக பெரும் பங்கு கொண்ட பெருமகனார். அவர் ஒவ்வொரு வீட்டிலும் வைத்து வணங்க வேண்டிய பெருமகன். அந்த பெருமகனாய்க்காக நம்ம பிள்ளைகள்லாம் வந்து நின்று டாட்டாவாக நடித்தன உருவத்தில் நின்றதில் இந்த பள்ளி பெருமைப்படுகிறது. ஏறத்தாழ 30-35 ஆண்டுகளாக நடந்து வந்த பள்ளியில் இந்த நாள் பொன்னாள், ஒரு இனிய நாள். அந்த மனம் எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு மாபெரும் மனிதர், இந்தியாவை தொழில்நகராக உருவாக்கிய ஒரு பெரிய குடும்பத்தின் வாரிசு. அந்த பெருமகனாருடைய ஆன்மா இறைவனிடம் சாந்தியடை எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறேன். ஜெய்ஹிந்த்.
Velammal Vidyashram School is celebrating a remarkable record. With a badge was given by our Sendil sir to our correspondent sir. So very big announcement, a very big achievement by our school students. Can you all give a big round of applause
அப்படியே பிடிங்க சார், அப்படியே பிடிங்க
to the efforts of the students?
madam. கொஞ்சம் பின்னாடி back வாங்க madam, பேக்கில் வாங்க.
Now today they have made an achievement and a record by the students. We are just bringing up the pride and our gratefulness to the Velammal Vidyashram School at Chowapet.
அப்படியே அப்படியே.
Velammal Vidyashram matric higher secondary school முதலில் இது பள்ளி டாக்டர் பொன்னுசாமி ஐயா அவர்களால் 95-96 ஆண்டுகளில் துவக்கப்பட்டது. ஏழை மக்களுக்கு ஒரு உயர்ந்த நிலை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரு பெரிய நோக்கத்தோடு அவர் துவங்கினார். இந்த பள்ளியில் படித்த மாணவர்கள் அத்தனை பேரும் இந்த நாட்டிலே மிக உயர்ந்த ஸ்தானத்திற்கு போய் கொண்டிருக்கிறார்கள். தற்போது எங்களுடைய மாணவி உலக அளவிலே வெயிட் லிப்டிங்ல இருக்கிறார்.
கீர்த்தனா என்ற பெண். அது மட்டுமல்ல, எங்களுடைய பிள்ளைகளுக்கு விளையாட்டு நாங்கள் மிக மிக முக்கியத்துவம் கொடுக்கிறோம். இன்று இன்றைய காலகட்டத்தில் டாட்டா ஒரு மாமனிதர். அது மட்டுமல்ல, இந்தியாவை தொழில் நகரமாக மாற்றிய பெருமைமிக்க அந்த குடும்பத்தில் வந்த டாட்டா, அவர் பிறக்கும் போதே தாயும் தந்தையும் பிரிந்து விடுகிறார்கள். அதன் பின்னர் படிக்கப் போகிறார் அமெரிக்காவுக்கு. அங்கே ஒரு பெண்ணை லவ் பண்கிறார், காதலிக்கிறார். யுத்தம் வந்தனால் அந்த அம்மையாரால் வர முடியவில்லை. அப்போது அந்த அம்மாவும் அவங்களை விட்டு பிரிஞ்சிடறாங்க. ஆனால் தனி மனிதனாக இருந்து இந்தியாவை உயர்த்திய ஒரு மா மனிதர்களில் முதன்மையானவர் ரத்தன் டாட்டா. அவருக்காக எங்கள் பிள்ளைகள் அத்தனை பேரும் ஏறத்தாழ 800 மாணவர்களும் இருந்து ஒரு கிரேன் மூலம் எடுத்த அந்த போட்டோவில் நான் டாட்டாவை பார்க்கும்போது உயர்ந்த மனிதனுக்கு உயர்ந்த விருதாக நான் கருதுகிறேன். 20,000 சதுரடியில் எங்களுடைய மாணவர்கள் டாட்டா படத்தின் வரைந்து அதிலே அமர்ந்து பேட்டி கொடுத்துள்ளார்கள். மனித உருவாக்கம், ஒரு மாமனிதனுக்கு ஒரு மாபெரும் விழா எடுத்திருக்கிறோம். நாங்கள் நன்றி பண்றோம். அதுக்கு நம்முடைய செந்தில் சாருடைய உழைப்பு மகத்தானது, உயர்வானது. அவருக்கு எங்களுடைய பள்ளியின் சார்பாக வாழ்த்துகிறோம்.
வந்து இன்டர்நேஷனல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் ஒரு முக்கியமான நாள். நம்மளுடைய மாண்புமிகு தமிழக முதல்வருடைய பிறந்த நாள் இன்னைக்கு. அதை என்னுடைய வாழ்த்துக்களை பள்ளியின் சார்பாக தெரிவிச்சுக்கிறோம். இன்றைய பொன்னாளில் வேலம்மாள் வித்யாசிரம் செவ்வாப்பேட்டை பள்ளியில் வந்து 800 மாணவ மாணவிகள் இணைந்து சுமார் 20,000 சதுர அடியில் உழைப்பால் உயர்ந்த மாமனிதர் ரத்தன் டாடா அவருக்கு மரியாதை செலுத்தும் வகையில் மாபெரும் மனித உருவாக்கத்தை வரைந்து நின்று மாபெரும் சாதனை செய்துள்ளனர். இது இன்றைய தினத்தில் இன்டர்நேஷனல் வேர்ல்டு ரெக்கார்ட்ஸ் என்ற சாதனை தினத்தில் பதிவு செய்யப்பட்டு அதுக்கான சான்றிதழ், பதக்கம் போன்றவை பள்ளியின் தாளாளர் அவர்களுக்கு வழங்கப்பட்டது என்பதை இன்றைய நாளில் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம்.